கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பிரபலமான இசைக்கலைஞரின் கச்சேரி முடிந்தவுடனே ஒரு அம்மையார் அவரிடத்தே சென்று, ஐயா, நீங்கள் பாடிய பாடல்களிலே அந்த மூன்றாவது பாடல் இன்றைக்கும் இப்பொழுதும் என் காதுகளிலே ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அந்த பாடலுக்காக நான் உயிரை கூட கொடுப்பேன் என்று சொன்னார். அப்பொழுது அவர் சிரித்துக் கொண்டே, அம்மா, நீங்கள் அந்த பாடலுக்காக உயிரை கொடுக்க வேண்டாம். நீங்கள் அதை போன்ற அநேக பாடல்களை கேட்டு எங்களை உற்சாகப்படுத்த வேண்டும். அதுதான் எனக்கு விருப்பம். ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், அந்த மூன்றாவது பாடல் என்று சொல்லுகிறீர்களே, அந்த பாடலை நான் எழுதி இசையமைப்பதற்கு 3 மாதங்கள் ஆகியது. 3 மாதங்களாக அந்த பாடலை தவிர வேறு எந்த பாடலிலும் கவனம் செலுத்தாமல் அதையே கொஞ்சம் கொஞ்சமாக சீர்திருத்தி சீர்திருத்தி எழுதி இசையமைத்து பாடி பாடி பயிற்சி எடுத்து மிகச் சிறப்பாக அமைத்தேன். சொல்லப்போனால் என்னுடைய உழைப்பிலே நான் அந்த பாடலை உயிரை கொடுத்து உருவாக்கினேன் என்று சொல்லலாம். நான் உயிரை கொடுத்து உருவாக்கின அந்த பாடலை நீங்கள் கேட்டு ரசித்து சந்தோஷித்து அதை போன்ற அநேகமாயிரம் பாடல்களை நாங்கள் எழுத வேண்டும் என்று சொல்லி எங்களை ஊக்குவிக்க வேண்டும். அதுதான் எங்களுக்கு விருப்பம். பாடலை அமைக்க நாங்கள் உயிரை கொடுத்துக் கொள்கிறோம். கேட்டு நீங்கள் பாராட்ட கற்றுக்கொண்டால் போதும், அதுதான் எங்களுக்கு வேண்டும் என்று சொல்லி அவர் சொன்னார். கொலோசெயர் 1:20, அவர் சிலுவையில் சிந்தின இரத்தத்தினாலே சமாதானத்தை உண்டாக்கி பூலோகத்தில் உள்ளவைகள் பரலோகத்தில் உள்ளவைகள் யாவும் அவர் மூலமாய் தமக்கு ஒப்புரவாக்கிக் கொள்ளவும் அவருக்கு பிரியமாயிற்று. கலாத்தியர் 2:20, நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மைத்தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினால் பிழைத்திருக்கிறேன். யோவான் 3:18, அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். ஆம், தேவகுமாரன் நமக்காக ரத்தம் சிந்தி சிலுவையிலே மீட்பை உண்டு பண்ணி விட்டார். நாம் மீண்டும் மரித்து நமக்கு நாமே மீட்பை தேடிக்கொள்ள வேண்டிய அவசியமில்லை, செய்யவும் முடியாது. அப்படியானால் நாம் செய்ய வேண்டியது என்ன? அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தார். அவருக்காக பிழைத்திருக்கிறவர்களாய் அவரை விசுவாசிக்கிறவர்களாய் வாழ வேண்டும். அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான். அவரை பிடித்துக் கொள்ளுங்கள், அவரை விட்டு விடாதிருங்கள். அப்பொழுது எதை விட வேண்டும், எதிலிருந்து விடுபட வேண்டும் என்பதை அவர் நமக்கு கற்பிப்பார். எனவே விசுவாசத்தில் நாம் அவரை பற்றி கொண்டு உறுதியாக வளர்வோமாக. கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.